வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரேவி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைக்காய் கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் கிரேவி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 முருங்கைக்காய் அளவுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் வந்து பாதி அளவுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த முருங்கைக்காய் நல்லா வெந்து வரட்டும். முழுமையாக வேகணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவு வெந்தால் போதும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு பாதி அளவுக்கு இது வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலையை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் திரும்ப வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவல் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 4 துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் 3 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ அதே பேனில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வேர்க்கடலை பேஸ்ட்டு வந்து அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அரைச்சிருக்கேன், ரொம்ப அதிகமாக தண்ணி விடலை. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த முருங்கைக்காவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான முருங்கைக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. யூஸ்வலாக செய்கிற குழம்பு மாதிரி இல்லாமல் இது சாதத்துக்கு கூட ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.